சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இறந்தவர்கள் வீட்டுக்கு செல்லும் பொழுது நாம் சில விஷயங்களை செய்தே ஆக வேண்டும். இறந்தவர்களை பற்றின சில அரிய தகவல்களை நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். என்னென்ன தகவல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக முக்கியமான விஷயமாக இருக்கும் இது. உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ நாம் இதை செய்து கொண்டிருப்போம். அதில் சிலவற்றை நாம் தகர்த்தினால், அதை விளக்கினால் நம் வாழ்க்கையில் மிக முக்கியமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடும். இப்போ அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இறந்தவங்க வீட்டுக்கு போகும் பொழுது நகை அணியவே கூடாது. நகைகள், அதாவது தங்க நகைகள் அணியக்கூடாது. இது மிக முக்கியமான ஒரு விஷயம். நாம கழுத்தோடு எப்பொழுதும் அணிந்திருக்கும் நகைகளை நாம போட்டிருக்கோமே, அதை நாம கழட்டுவது நல்லதா அப்படின்னு சில பேருக்கு தோன்றும். அது அவரவர் விருப்பம். ஆனால் அது பெரிய தீட்டாகிவிடும். இறந்தவர்கள் வீட்டுக்கு செல்லும் பொழுது எந்த நகைகளாக இருந்தாலும் அகற்றிவிட்டு செல்வது மிக மிக முக்கியமான விஷயம். அப்படி அகற்றப்படாத நகைகளை நீங்கள் அணிந்து கொண்டு சென்றால் திரும்பி வந்தவுடன் என்ன செய்ய வேண்டும் என்றால், பசுஞ்சாணம், கோமியம், பசும்பால் இந்த மூன்றையும் கலந்து அந்த கலந்த கலவையில் நீங்கள் அணிந்து சென்று வந்த அந்த நகைகளை போட்டு மூன்று மணி நேரம் ஊற வைத்து திரும்ப எடுத்து அந்த நகைகளை சுத்தம் செய்து போட்டு கொள்ளலாம். கோவிலுக்கு சென்று, அதாவது ஆலயம் சென்று ஒரு அர்ச்சனை செய்து கொண்டு வருவது மிக மிக முக்கியமான விஷயம். இவ்வளவும் இருக்கா செய்யணுமா அப்படின்னா செய்து பாருங்கள், மிக மிக நல்லது நடக்கும். அதாவது சிலவற்றை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்றால் அதனை நாம் சரியாக செய்து கொள்ள வேண்டும். இறந்தவர்கள் வீடு அவ்வளவு தீட்டா அப்படின்னு கேட்டா, இறந்தவர்கள் தெய்வத்துக்கு சமமானவர்கள் என்று நாம் சொல்கின்றோம். அப்பொழுது இதையெல்லாம் செய்து கொள்ளக்கூடாதா அப்படின்னு ஒரு எண்ணம் தோன்றினால், அங்கே நாம் ஆடம்பரத்துக்கும் பெரிய பெரிய விஷயங்களுக்கும் இடமில்லை. அங்கே இறந்தவர்களின் உடம்பை காண்பது, மௌனமாக இருப்பது, அழுது அவர்களுக்கு அவர்களுடைய இறந்தவர்களின் உடம்பிற்கு நாம் செலுத்துவது நன்றி கடன், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை செய்து கொள்ளலாமே தவிர இந்த மாதிரி விஷயங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. முதல்ல தங்க நகைகள் அணிந்து கொள்ளாமல் போவது மிக மிக நல்லது. அகால மரண மரணம் அடைந்தவர்களின் போட்டோக்கள், அதாவது அவர்களின் புகைப்படங்களை வீட்டில் வைத்துக் கொள்வது அவ்வளவு நல்ல விஷயங்கள் கிடையாது. அவர்கள் உங்களுக்கு மிக பிடித்தவர்கள். தாய் தந்தையர் நமக்கு நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அவங்கள அகற்றவே முடியாது அப்படின்னா செயலை விட செயல் செய்து நாம் அதை நம்ம கண்ணில் பார்க்கறதை விட நமக்கு சிந்திக்கும் திறனை அதிகமாக கொடுப்பது மிக மிக நல்லது. அதாவது சிந்தனை செய்து கொண்டு அவர்களை வணங்குவது, அதிகாலை நினைப்பது, எந்த நேரமும் அவர்களை நினைத்து மனமாற வணங்கி கொள்வது நல்லது. அந்த போட்டோவை ப வச்சு தான் வணங்கி அவர்களை நாம செலுத்தணும் அப்படிங்கிற விஷயம் எதுவும் கிடையாது. இதுவும் ஒரு முக்கியமான காரணம். என்ன ஏனென்றால் நிறைய பேர் செய்யும் தவறு இது.
இறந்தவர்களின் படம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்கள நாங்கள் வச்சு தான் நாங்கள் வழிபடுவோம் அப்படின்னா மரணங்களில் பல வகை உண்டு. அதில் மிக முக்கியமான இரண்டு வகை என்ன அப்படின்னா இயற்கையான மரணம், செயற்கையான மரணம், அதாவது அகால மரணம். அந்த மாதிரி இரண்டு விஷயங்கள் உண்டு. இதுல இயற்கையாக இறந்து போனவர்களை கண்டிப்பாக வைத்து வழிபடலாம். துர்மரணம் அடைந்தவர்களை நாம் வைத்து வழிபடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இது அப்படி இருக்கு எங்க வீட்டுல அப்படின்னா நாங்க அதை என்ன செய்யணும் அப்படின்னா அதை அழகாக கண்ணாடி கலட்டிட்டு அந்த புகைப்படங்களை நீங்க நீரில் கலந்து விடலாம். க கண்ணாடியோடு வீசாமல் இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கலாம். அதனால தவறு கிடையாது அப்படிங்கிறத நீங்க உண்மையாகவே நம்ப வேண்டும். ஆனால் இறந்தவர்களுக்கு திதி தர்ப்பணங்கள், அமாவாசை திதி அந்த மாதிரி விஷயங்களை செய்வதை தவற விடவே கூடாது. அந்த விஷயங்களை நீங்கள் அன்றாடம் செய்து கொண்டே ஆக வேண்டும். தினம் தினம் இறந்தவர்களை வழிபட என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணி, அதில் ஒரு எட்டு எள் சேர்த்து இறந்தவர்களுக்கு பால்கனிலேயோ வெளியிடங்கள்லையோ மர நிழல்லையோ எங்கு உங்களுக்கு விருப்ப அதாவது பூட்டிய அறைக்குள் வைக்காமல் வெளியிடங்கள்ல உங்களுடைய மொட்டை மாடி, உங்களுடைய திறந்த வெளி ஜன்னல்கள் இந்த மாதிரி வைக்கலாம். இது தினம் தினம் செய்து கொள்ள வேண்டியது. தினம் தினம் நீர் மாற்றணுமா அப்படின்னா மாற்றிக்கொள்ளலாம். இரண்டு நாட்களுக்கு ஒரு நாள் கூட நீங்க மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் இறந்தவர்களுக்காக இதை நீங்கள் செய்து கொள்ளலாம். மிக மிக அற்புதமான ஒரு விஷயம் இதனை நீங்கள் செய்து கொள்ளும் பொழுது. அடுத்து அமாவாசை திதியில் நீங்கள் வணங்க வேண்டும் கண்டிப்பாக. அவர் அவர் இறந்த திதி அன்று அது மாதம் மாதம் வரும், வருடம் தோறும் வரும். ஆனால் அந்த மாதம் மாதம் வரும் திதிகளில் கூட அவர்களை நீங்கள் அமாவாசை திதி எவ்வளவு முக்கியமாக வழிபடுகின்றமோ இறந்தவர்களின் திதி மாதம் மாதம் வரும். அந்த மாதத்திலும் அவர்களை வழிபடுவது மிக மிக சிறந்தது. நீங்க போட்டோ வைத்து வழிபட வேண்டும் என்றெல்லாம் எண்ணாமல் இந்த மாதிரி திதி வரும், கிழமை வரும், இந்த நேரங்கள்ல அவங்களுக்கு அதாவது யாரெல்லாம் அவங்களுடைய வயது உடையவர்களுக்கு ஆகாரங்கள், துணிமணிகள், நீங்க அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அந்த பதார்த்தங்கள் வாங்கி அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அவர்களுடைய அந்த ஆத்மா சரியாகிவிடும். உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நன்மையாக கைகூடி வரும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல பார்த்தோம். உங்களுக்கு சில முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோல சொல்லியிருக்கோம். அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். Thank you.